ஒரு நீதிபதி வந்து எப்படி செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உதாரணம் வந்து கடந்த காலத்தில் நீங்கள் நம்மளும் இந்தியா வரலாற்றில் வந்து நம்ம வந்து நிறையா பார்த்துருப்போம். அதே காலகட்டத்திலையும் சரி, தற்போது காலகட்டத்திலையும் சரி, எப்படி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில நீதிபதிகள் வந்து அவ்வப்போது வந்து நம்மளுடைய அவர்களுடைய சங்கித்தனமான முகத்தை வந்து காமிப்பாங்க. அதன் ஒரு பகுதியாக தற்போது வந்து முகத்தை காமிச்சிருக்கக்கூடிய நபர் தான் வந்து GR Swaminathan இருக்கக்கூடிய மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. குறிப்பாக வந்து எங்கே வேணாலும் ஒரு இந்துத்துவ மனநிலை வந்து இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு நீதித்துறையிலையும் அதுவும் ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதிகிட்ட இருந்து அந்த மனநிலை இருந்துச்சு அப்படின்னம்னா நிச்சயமாக வந்து இதை வந்து நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். காரணம் என்ன அப்படின்னம்னா, இந்தியாவினுடைய மாண்பு கட்டமைக்கப்பட்டது என்ன அப்படின்னம்னா அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதனுடைய நீதி எதுக்கு வழங்கப்பட வேண்டும், நீதி வழங்கப்படணுமா இல்லை வந்து உத்தரவு பிறப்பிக்கப்படணுமா அப்படிங்கிற அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அடிப்படை நாதம்ங்கிறது ஒன்று இருக்கு.